Hi friends, good morning. இன்றைக்கி வந்து டே லெவன். ஸோ இன்றைக்கி காலையிலேயே ஆரம்பிச்சிடலாம் அப்படின்ட்டு ஒரு அஞ்சரைக்கே ஆரம்பித்தாச்சு. ஸோ நேற்றுக்கு பண்ணினதில் வந்து என்ன ஒரு டிஃப்ரென்ஸ் இருந்தது அப்படின்னா, லெஃப்ட்டு ஷோல்டர் கொஞ்சம் வந்து பெயின் இருந்தது. ஸோ நைட்டும் கொஞ்சம் இருந்தது. ஸோ நான் ஒன்றும் பெருசாக எதுவும் பண்ணலை, கொஞ்சோண்டு அயோடெக்ஸு அமிர்தாஞ்சனம் அது மட்டும் தேய்ச்சிட்டு விட்டுட்டேன். ஏன்னா கிளாஸு அது இது கொஞ்சம் வேலைகள் இதெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி இருந்ததுனால அந்த பெயின் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். பட் இப்போ இன்றைக்கி பண்ணி பார்ப்போம் அந்த பெயின் எதுவும் இதுவாக இருக்கா அப்படின்னு. பொதுவாக இது வந்து கொஞ்சம் செட் ஆகிறதுக்கு ஒரு fifteen twenty days twenty five days ஆகும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன பெயின் வரும். ஏன்னா நம்ம கண்டினியூஸாக வேலை கொடுக்குறோம் இல்லையா பாடிக்கு, அதனால். பட் அது ரெஸ்ட் எடுத்தால் ஆட்டோமேட்டிக்காக போயிடும். ஸோ பார்க்கலாம் நம்ம எப்படி இருக்குது என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான். மற்றபடி எல்லாம் பயங்கர நார்மலாக தான் இருக்குது. ஸோ இன்றைக்கி இன்றைக்கும் கொஞ்சம் வெளியில் வேலை இருக்கிறதுனால இன்றைக்கி தைப்பூசம் இல்லையா, அதனால் இன்றைக்கி வள்ளலார் வந்து அந்த ஜோதியில் ஐக்கியமான நாள் அதுவும் இருக்குது. அதனால் இங்கே எங்கள் பெங்களூரில் ஒடுக்கத்தூர் மடத்தில் அந்த ஜோதி தரிசனம் மாதிரி காட்டுவாங்க. அந்த திரையெல்லாம் ஒரு அஞ்சாறு திரை ஏதோ விளக்கி காட்டுவாங்க. ஸோ அது ரொம்ப நாளாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. சரி, போன வருஷமெல்லாம் போக முடியல. சரி, இந்த வருஷம் இதையும் முடிச்சுட்டா நம்ம நிம்மதியாக போகலாம், பார்ப்போம். கடவுள் நம்மளை கூப்பிட்டாரு அப்படின்னா வாமா அப்படின்னாருன்னா கண்டிப்பாக அங்கே போயிருப்போம். எல்லாமே அவர் கருணை தானே. அதனால் ஒரு ஆசை இருக்குது, பார்க்கலாம். இன்றைக்கி இதை முடிச்சுட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக அங்கே போயிட்டு வரலாம். போயிட்டு வந்துட்டு சொல்கிறேன். இதை முடிச்சுட்டு எப்படி இருந்தது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். Bye friends. Hi friends, ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இன்றைக்கி டே லெவனை வந்து முடிச்சாச்சு. ஸோ நான் கை கொஞ்சம் பெயினாக இருக்குன்னு ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த மாதிரி எந்த அதனால எனக்கு வந்து எந்த டிஸ்டர்பன்ஸும் வரல. ஸோ நான் கண்டினியூஸாக பண்ணிட்டேன். ஸோ இன்ஃபேக்ட் முடித்ததே வந்து தெரியல. கரெக்டாக ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் வந்து முடிச்சாச்சு. ஸோ இப்போ ரெஸ்ட்டும் எடுத்துகிட்டு அடுத்த வேலையை பார்க்க போக வேண்டியதான். ஸோ காலையில் பண்ணும்போது வந்து வயிறு நல்லா காலியாக இருக்குது இல்லையா, அது நல்லா கட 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 கடன்னு பண்ணிட முடியுது. இதே ஈவினிங் அப்படிங்கும்போது நம்ம என்ன தான் டூ ஹவர்ஸ் விட்டிருந்தாலும் அது அந்தளவுக்கு மார்னிங்கில் இருக்கிற ஒரு சுறுசுறுப்பும் ஒரு இதுவும் வந்து ஈவினிங் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பட் சில சமயங்களில் மார்னிங் பண்ண முடியாத சுச்சுவேஷனில் ஈவினிங் பண்ண வேண்டியதாக இருக்குது. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. ஒரு ஒரு விஷயம் என்ன சொல்லணும்னு நினச்சேன் அப்படின்னா, சமீபத்தில் பேருந்தில் போகும்போது ஒரு ரெண்டு காலும் இல்லாத ஒரு பொண்ணை வந்து பார்க்க நேர்ந்தது. அதாவது நான் இறங்கின அந்த சமயத்தில் அவங்க அங்கே கீழே நின்றுட்டு இருந்தாங்க.
ஸோ அவங்க ஒரு ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு, அதனால் அவங்கக்கிட்ட கொஞ்சம் பேசிகிட்ருக்கிறப்ப ஒரு ஆக்சிடெண்ட்டில் வந்து அவங்களுக்கு ரெண்டு காலையும் எடுக்க வேண்டியதாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. யோசித்து பார்த்தேன். இப்போ வந்து அவங்க வந்து அவங்களால என் எக்ஸசைஸ் வாக்கிங்கோ இந்த மாதிரி சூரிய நமஸ்காரமோ இந்த மாதிரி என்ன ஒரு இதுவும் கால் இல்லாமல் அவங்க செய்கிறது கஷ்டம். சைக்கிள் ஓட்டுறது, இது பண்ணுறது எல்லாம். நீச்சல் மேபி முடியுமா என்னன்னு எனக்கு தெரியல. ஸோ அப்படி இருக்கிறப்ப அவங்களுக்கு எக்ஸசைஸ் அப்படிங்கிறதே கொஞ்சம் கடினமான விஷயந்தான். ஏன்னா அவங்க கை அவங்களோட இடுப்பை அசைக்கலாமே வழிய வேறு எப்படி அவங்க உடம்புக்கு பாடிக்கு எக்ஸசைஸ் கொடுப்பாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். இதில் அவங்க சாப்பிட்டுட்டு ரொம்ப குண்டாயிட்டாங்க அப்படின்னா மற்றவங்களுக்கு அது கஷ்டமாக இருக்கும். அது ரொம்ப சின்ன பொண்ணு, கிட்டத்தட்ட அந்த பொண்ணுக்கு மிஞ்சி மிஞ்சி போனால் பத்தொம்போது இருபது வயசு தான் இருக்கும். அதனால் அந்த பொண்ணு வந்து ஒரு செயற்கை காலுக்கு அப்ளை பண்ணுறதுக்காக வந்திருந்தது. ஸோ அப்போ தான் மீட் பண்ணேன். ஸோ நல்லா இருக்கா, நல்லா ஹெல்த்தியாக நல்ல இதுவாக இருக்கா. ஸோ அவகிட்ட பேசிட்டு வந்தேன். நல்லபடியாக அவளுக்கு ஒரு இந்த செயற்கை கால் கிடச்சி அவளோட லைஃப் நல்லபடியாக போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த கால் இல்லை அப்படிங்கிறத பார்க்கும்போது எனக்கு எங்கள் அப்பா ஞாபகம் தான் வந்தது. எங்கள் அப்பாவுக்கும் போலியோ அட்டாக், ஆனால் எங்கள் அப்பாவுக்கு கால் இருந்தது. ஆனால் கம்பு வச்சுக்கிட்டு வாக்கர் வச்சுக்கிட்டு அப்படி தான் எங்கள் அப்பா வாழ்நாள் ஃபுல்லாகவுமே நடந்துட்டு இருந்தார். அதனால் எனக்கு இந்த கால் இல்லாமல் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அப்பாவோட ஞாபகம் கண்டிப்பாக வரும். ஸோ அந்த பொண்ணுக்காக ப்ரே பண்ணிட்டு வந்தேன். அப்போ நம்ம நினச்சி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து கடவுள் நல்ல காலை கொடுத்துருக்காரு, நல்லா பண்ணுறதுக்கான எல்லா விதமான வாய்ப்பையும் கொடுத்துருக்காரு. நம்ம எவ்வளோ நன்றி உள்ளவனாக இருக்கணும் இல்லை கடவுளுக்கு. என்ன ஆசனா வேணால் நம்ம பண்ணுறோம், நடந்து ஒரு இடத்துக்கு போகிறோம், அது இல்லையே இது இல்லையே அப்படின்னு குறைப்படுறதை விட இருக்கிறத நினச்சி சந்தோஷப்பட்டாலே வாழ்நாள் முழுக்க சந்தோஷப்படலாம், இறைவனுக்கு நன்றி சொல்லலாம் இல்லையா? ரொம்ப thanks கடவுளே அப்படின்னு தான் சொல்ல தோணுது. அதனால் நேத்திக்கு வந்து உண்மையிலேயே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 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 பக்கம் கொஞ்சம் அந்த பொண்ணுக்கு நல்ல ஒரு இதை கொடுக்கணும் பகவான். ஏன்னா அவர் கொடு யாரால் எது முடியுமோ அவங்களுக்கு தான் கடவுள் அதை கொடுப்பான்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த பொண்ணுனால அதை தாங்கிட்டு லைஃப்பில் மேற்கொண்டு வர முடியும் அப்படிங்கிறதுக்காக அந்த பொண்ணுக்கான பிரார்த்தனையும், நமக்கு இப்படி கால் கை எல்லாம் கொடுத்து எல்லாத்தையும் பண்ணுற அளவுக்கு ஒரு இதை கொடுத்ததுக்காக இறைவனுக்கு நன்றியும் சொல்லிக்கலாம். ஸோ நம்ம டே லெவனை ஒட்டிட்டு நம்ம இந்த டேவை வந்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். நாளைக்கு பார்க்கலாம் friends. See tomorrow. Bye. Hello my dear eleven, நீ போய் உன்னோட இடத்துல உட்காந்துக்கோ, சமத்தா உட்காந்துக்கோ. டடடா டடா டடடா டடா டடடா டடா டடடா. ஸோ டே லெவன் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நாம் இன்னும் மூணு முடித்தா இந்த ரோ கம்ப்ளீட் ஆகிடும். பா நாள் ஓடுது டக்க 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 டக்கடான்னு. Okay friends, see tomorrow. Bye.